வன பருவம்.
துரியோதனன் வெட்கத்தாலும் அவமானத்தாலும் முகத்தைச் சுருக்கிக் கொண்டு காட்டை விட்டு வெளியேறினான். அவன் தன் கூட்டத்தினரை ஹஸ்தினாபுரத்திற்கு திருப்பி அனுப்பிவிட்டு தனியாக இருந்தான். கர்ணன் வெற்றி பெற்று திரும்பிவிட்டதாக நினைத்து அவனிடம் வந்தான். தன் பலவீனத்திற்கு மன்னிப்பு கேட்டு தன் தோழனின் வெற்றிகரமான பிரச்சாரத்திற்கு வாழ்த்துக்களை தெரிவித்தான். ஆனால் துரியோதனன் அவனுடைய சோகமான அனுபவத்தை அவனுக்கு அறிமுகப்படுத்தினான். யுதிஷ்டிரனின் பெருந்தன்மை அவனை அடிமைத்தனத்திலிருந்து விடுவித்தது. அவன் தன் உயிரை வெறுக்கப்பட்ட உறவினருக்கு கடன்பட்டிருந்தான். எனவே அதை மேலும் பிடித்து கொள்ள அவன் விரும்பவில்லை. துசாசனனை அரியணையில் அமர்த்தி பட்டினியால் இறந்துவிடுவான். ஆனால் தம்பி அவன் காலில் விழுந்து அந்த கடுமையான நடவடிக்கையை எதிர்த்து மன்றாடினான். கர்ணனும் ஒரு க்ஷத்ரியனுக்கு பொருந்தாத அந்த கோழைத்தனமான போக்கை விரும்பவில்லை. பாண்டவர்கள் செய்தது தங்கள் ராஜாவுக்கு கடமை மட்டுமே. துரியோதனன் இன்னும் தன் தீர்மானத்தில் உறுதியாக இருந்தான். பின்னர் தானவர்களும் தைத்தியர்களும் துரியோதனன் முன் தோன்றி அவன் இறந்தால் தெய்வங்களுடனான தங்கள் மோதல் பலவீனமடையும் என்று வாதிட்டனர். தேவர்களின் உதவியைப் பெற்ற பாண்டவர்களை வெல்லுவதாக அவர்கள் உறுதியளித்தனர். அசுரர்கள் அளித்த இந்த உறுதிமொழி அவனுக்குள் புதிய உயிரை புகுத்தியது. அவன் ஹஸ்தினாபுரம் திரும்பி மீண்டும் ஆட்சியை பிடித்தான். காட்டில் நடந்த சம்பவங்கள் பற்றிய செய்தி ஏற்கனவே தலைநகரை எட்டியிருந்தது. பீஷ்மர் துரியோதனனை அழைத்தார். கவுன்சில் மண்டபத்திற்குச் சென்று தனது நல்லொழுக்கமுள்ள உறவினர்களுக்கு எதிரான முட்டாள்தனமான செயலுக்காக அவரை கண்டித்தார். ஆனால் அந்த மனிதன் அலட்சியமாக இருந்தான். அவன் குறிப்பிட்டான், தாத்தாவின் மனப்பான்மையை நான் நன்கு அறிவேன். அவர் எப்போதும் பாண்டவர்களை புகழ்ந்து என்னை கண்டிப்பார். ஆனாலும் நான் நலமாக இருக்கிறேன். அவன் தன் தொடையில் ஒரு கூர்மையான சத்தத்தை எழுப்பி அதை மீறி நடந்து சென்றான். யுதிஷ்டிரனின் ராஜசூயத்தை நான் பார்த்ததிலிருந்து நானும் இதேபோன்ற ஒன்றைச் செய்ய வேண்டும் என்ற ஆசையை வளர்த்து கொண்டிருக்கிறேன் என்று துரியோதனன் தனது தோழன் கர்ணனிடம் கூறினார். மற்றவர் மிகவும் சாதகமாக பதிலளித்தார். நான் எப்போதும் உங்கள் வசம் இருக்கிறேன். ராஜசூயத்திற்கான முதல் நிபந்தனை மற்ற அனைத்து மன்னர்களையும் அதற்கு ஒப்புக்கொள்ளச் செய்வதாகும். நான் பூமியைச் சுற்றிச் சென்று அந்த உயர்ந்த நிலையை நிலைநாட்டுவேன். இதற்கிடையில் மற்ற ஏற்பாடுகள் நடந்து கொண்டிருக்கட்டும். இந்த விஷயத்தில் பூசாரிகளிடம் முறையாக ஆலோசனை நடத்தப்பட்டது. யுதிஷ்டிரர் உயிருடன் இருந்தபோது துரியோதனன் ராஜசூய யாகம் செய்தது முறையற்றது என்று அவர்கள் கருத்து தெரிவித்தனர்.
மேலும் தந்தை திருதராஷ்டிரரின் அருகாமையில் மகன் இந்த யாகத்தை மேற்கொண்டது ஒழுங்கற்றது. இந்த இரண்டு சரியான காரணங்களுக்காகவும் ராஜசூய யாகம் செய்ய முடியவில்லை. அதற்கு பதிலாக வைணவ யாகத்தை நாடலாம். அது சமமாக தகுதியானது மற்றும் குறிப்பிடத்தக்கது. பெரியவர்கள் அதற்கு சம்மதம் தெரிவித்தனர். அதற்கான விரைவான ஏற்பாடுகள் செய்யப்பட்டன. அனைத்து மன்னர்களுக்கும் பிரமுகர்களுக்கும் அழைப்புகள் அனுப்பப்பட்டன. வரவிருக்கும் வைணவ யாகத்திற்கு பாண்டவர்களை அழைக்க காம்யக வனத்திற்கு ஒரு தூதர் அனுப்பப்பட்டார். அவர் செய்தியை மிகவும் உண்மையாக தெரிவித்தார். யுதிஷ்டிரன் அதை மகிழ்ச்சியுடன் ஏற்றுக்கொண்டான். யாகம் முழு வெற்றியடைய வாழ்த்தினான். ஆனால் 13 ஆண்டுகள் விதிக்கப்பட்ட நிபந்தனைகள் காரணமாக அவனும் அவனது சகோதரர்களும் அதில் பங்கேற்க முடியவில்லை. பீமன் மேலும் கூறினார், துரியோதனனுக்கு வனவாசம் முடிந்ததும் திருதராஷ்டிரனின் அனைத்து மகன்களும் காணிக்கையாக கொடுக்கப்பட்டும் ஒரு யாகத்தைச் செய்வோம் என்று சொல்லுங்கள். அந்த மனிதன் ஹஸ்தினாபுரம் திரும்பி வந்து இந்த செய்தியை துரியோதனனுக்கு வார்த்தைகளில் சொல்லச் சொன்னான். வைணவ யாகம் திட்டமிட்டபடி மிகச் சிறப்பாக நடந்தது. அழைக்கப்பட்ட மன்னர்கள் அனைவரும் மிகுந்த மகிழ்ச்சியடைந்தனர். ஆனால் அவர்களில் விவேகமுள்ளவர்கள் இந்திரபிரஸ்தத்தில் நடந்த யாகத்தின் மேன்மையை காண முடிந்தது. அதைத் தவிர ஹஸ்தினா புரத்தில் நடந்த யாகத்தில் எந்த குறையும் இல்லை. அரச விருந்தினர்கள் அனைவரும் மரியாதையுடன் கௌரவிக்கப்பட்டு விடைபெற்றனர். யாகத்தின் மகத்தான வெற்றிக்கு துரியோதனன் வீரமிக்க கர்ணனின் அயராத முயற்சிகளே காரணம் என்று கூறி அவருக்கு மனமார்ந்த நன்றி தெரிவித்தார். துரியோதனனுக்கு வாழ்நாள் முழுவதும் உண்மையாக சேவை செய்வதாக தனது உறுதிமொழியை அவர் புதுப்பித்தார். வரவிருக்கும் போரில் அர்ஜுனனை கொல்லும் வரை இறைச்சி மற்றும் மதுவை தொடமாட்டேன் என்று சபதம் செய்தார். மேலும் இந்த விசுவாச பிரமாணம் ஒற்றர்கள் மூலம் பாண்டவர்களை அடைந்தது. கர்ணன் எடுத்துக்கொண்டு இறுதிவரை அதை கடைபிடித்த மற்றொரு உன்னதமான மற்றும் பிரமிக்க வைக்கும் சபதம் இருந்தது. எனது உடைமைகளை கேட்கும் அனைவருக்கும் பரிசளிப்பதாக நான் சபதம் செய்கிறேன். இந்த சபதத்தை நிறைவேற்றுவதன் மூலமும் அதன் மூலமும் கர்ணன் தன்னை அழியாமைப்படுத்திக் கொண்டான்.